நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இந்த வாக்குத்தத்தம், இந்த வார்த்தை ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம். இது ஒவ்வொருவருக்கும் புது வருஷத்திலும் இல்லை பிறந்த நாளில் அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த வார்த்தைகளை கொடுப்பாங்க. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆனால் நம்ம புது வருஷத்தில் மட்டுமில்லை, பிறந்த நாளில் மட்டுமில்லை, முக்கியமான நாட்களில் மட்டுமில்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த வசனத்தை என்ன செய்யலாம், நமக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். இப்போது இந்த ரெண்டு பிரிவாக இதை நம்ம பிரிக்கலாம். நான் உனக்கு முன்னே போவேன், அது ஒன்று. கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், அது ரெண்டாவது. ரெண்டு காரியத்தை அந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு. முதலாவது சொல்றார், நான் உனக்கு முன்னே போவேன் அப்படிங்கிறாரு. அப்போது நான் உனக்கு முன்னே போய் அப்படின்னா போவேன் அப்படின்னு அர்த்தம். உனக்கு முன்னே போகிறேன் அப்படின்னு சொன்னால் முன்னாலே யார் போவாங்க அப்படின்னா, ஒரு ஆட்டு மந்தையில் முன்னால் போகிறது ஒரு மேய்ப்பன். அப்போ நம்ம கர்த்தர் நமக்கு ஒரு மேய்ப்பனாகத்தான் என்ன செய்றாரு. தாவீது ராஜா கூட 23ஆம் சங்கீதத்தை அதன் பின்னணியில தான் எழுதுவார். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு. அப்போது முன்னால் போகிற அந்த மேய்ப்பன் பின்னால் வருகிற அந்த ஆடுகளுக்கு என்னென்ன இடத்துல எந்தெந்த இடத்துல அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடணும், நல்ல புல்லுள்ள இடங்களை கொண்டு போய் விடணும், நல்ல மடக்கி படுக்கிறதுக்கு நல்ல இடம் பார்த்து கொடுக்கணும். இப்படியாக இந்த கோலையும் தடியையும் வச்சுக்கிட்டு அவர் முன்னே போய்கிட்டு இருப்பார். கீழ்ப்படிந்த ஆடுகளெல்லாம் அவர் பின்னால் போய்கிட்டு இருக்கும். அதை நான் உனக்கு முன்னே போவேன் அப்படின்னு. அப்போ மேய்ப்பன் முன்னே போவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர் முன்னே போவாங்க. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் என்ன செய்வாங்க, நான் போகிறேன் எனக்கு பின்னால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பிள்ளைங்க பின்னால் வரிசையாக போவாங்க. அப்போ அந்த ஆசிரியர் எதை கற்றுக் கொடுக்கிறாரோ அதை பிள்ளைங்க என்ன செய்வாங்க, கற்றுக்கொள்வாங்க. அதை போல தான் நம்முடைய அப்பாவும் என்ன செய்தார்னா நமக்கு முன்னால் போய் வழிகளை கற்றுக் கொடுக்கிறார். அவர் நமக்கு முன்னாக வந்த மூத்த குமாரனாக, மூத்த சகோதரனாக இருக்கிறார். நான் என்ன செய்யறேனோ அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார் இயேசு கிறிஸ்து வந்து. அப்போ நான் உனக்கு முன்னே போய் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மேய்ப்பன் முன்னே போவான். அப்புறம் பாருங்க ஒரு ஆசிரியர் முன்னே போவார். இப்போ நமக்கு கர்த்தர் ஒரு இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஆசானாக ஆசிரியராக இருக்கிறார். மரியாள் கூட ஆண்டுடைய பாதபடியண்டையில் உட்கார்ந்து தான் கற்றுக்கொள்ளுவாள். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய வாயினால சொல்லுவார். அப்படின்னா அவரிடத்துல போய் நாம் கற்றுக்கொள்ளணும். அவரை ஒரு ஆசிரியராக நமக்கு முன்பாக வைத்துக்கொள்ளணும். அவர் முன்னோடியாக நம்மை வைத்து அவரை நம்முடைய முன்னோடியாக அவரை வச்சுக்கணும். இந்த காலத்தில் முன்னோடியாக நிறைய பேரை வச்சுக்கிட்டாங்க. சினிமா நடிகரை வச்சுக்கிட்டாங்க, விளையாட்டு வீரர்களை வச்சுக்கிட்டாங்க, அரசியல் தலைவர்களை வச்சுக்கிட்டாங்க. அப்படி இல்லை, ஆண்டவரை நமக்கு முன்னோடியாக வச்சுக்கணும். அப்போ தான் அவர் நமக்கு முன்னையில் போய் என்ன செய்வார், என்ன காரியங்கள் நமக்கு செய்து கொடுக்கணுமோ அதை செய்து கொடுப்பார். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பன் முன்னால் போவார். தகப்பன் சொல்லுவார், நான் முன்னால் போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போவார். தகப்பன் காட்டிய வழியில் பிள்ளைங்க நடந்து போவாங்க. தகப்பன் என்ன ஸ்டெப்பில் போகிறாரோ அதே ஸ்டெப்பில் பிள்ளைங்க போவாங்க. அப்போ நம்முடைய தகப்பனாக நம்முடைய கர்த்தர் முன்பாக போவார், நாம் அவருக்கு பின்னால் என்ன செய்யணும், போகணும். அப்புறம் பாருங்க, அப்படி முன்னால் போகிறவங்க என்ன செய்தாங்கன்னா, கோணலானவைகளை செவ்வையாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குறேன். நம்முடைய வாழ்க்கையில் கோணலான பகுதிகள் நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் சரியாக மாற்றுவார். அந்த ஆடுகள் மேய்ப்பர் முன்னே போகும்போது நல்ல வழியில தான் நடத்திட்டு போவார். கோணலான வழியில் நடத்திட்டு போக மாட்டார், செவ்வையான வழியில் நடத்திட்டு போவார். அதுமாதிரி ஆசிரியர் வந்து முன்னால் போய்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து நல்ல பாதையில் தான் நடத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. வேண்டாத பாதைகளை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. பிள்ளைகளுடைய மாணவர்களுடைய திறமையை அவங்களுடைய பலனை அறிந்து கூட்டிகிட்டு போவாங்க. மூன்றாவதாக ஒரு தகப்பன் முன்னால் போகிறாருன்னா அவர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை சரியான பாதையில் வழி நடத்திட்டு போவார். எந்த ஒரு தகப்பனாக தன்னுடைய பிள்ளை கெட்டு போகணுன்னு என்ன செய்ய மாட்டாங்க. உலக பிரகாரமான தகப்பனே விரும்ப மாட்டாங்க. ஒரு திருடனாக இருந்தால் கூட அவன் என்ன செய்வான், என் பிள்ளை படித்து பெரிய அதிகாரியாக வரணும்னு ஆசைப்படுவான். அப்படி தன்னை போல திருடன்னு நினைக்க மாட்டான். அது மாதிரி நமக்கு முன்னால் போகிற தகப்பன் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேணும்னு சொல்லி விரும்புகிறாரோ அப்படியே தானும் நடந்துட்டுருக்கார். நான் நடந்தபடியே அவர்களும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ டாக்டர் சொல்லுவார் யோவான் 17 அதிகாரத்தில். நாமும் கூட நம்முடைய முன்னோடியாகிய தேவனை கர்த்தரை நம்ம மேய்ப்பனாகவும் ஆசிரியராகவும் ஒரு தகப்பனாகவும் ஏற்றுக்கொள்ளும் போது கோணலான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் எல்லாம் செவ்வையாக மாறும். அது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அவங்க பின்னால் நடக்கும்போது கோணலான காரியம்லாம் செவ்வையாக என்ன செய்யும், மாறும். ஏன்னா அவங்க நம்மளை நடத்திட்டு போகிற பாதை நல்ல பாதை தானே. அப்போ வந்து அது கோணலாக இருக்க முடியாது பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறபடியால் நாமும் செவ்வையான வழியில் நடக்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். மேகஸ்தம்பம் மேலே இருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலே இருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களோடு வரும்போது கோணலானவைகள் செவ்வையாகும். எங்களுக்கு முன்பாக செல்லும்போது எங்களுக்கு பாதை காட்டி மேகஸ்தம்பம் போல நீர் அழைச்சிட்டு போறீங்க. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு முன்னாக ஒரு தகப்பனாக, ஒரு ஆசிரியராக, ஒரு மேய்ப்பனாக போய்கொண்டிருக்கிறபடியால் நாங்களும் அந்த செவ்வையான பாதையில் நடக்கும்போது ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். எங்களை